நதி, காடு, மலை, விவசாயம் இல்லாத மிகச்சிறிய நாடுகள் ஏராளம் உள்ளன. ஆனால் ஓரளவு மக்கள் தொகை கொண்ட உலக அரங்கில் பரிச்சயமான நாடுகள் கூட இத்தகைய அம்சங்கள் பெரிய அளவில் இல்லாத நிலை உள்ளது. சுமார் எழுநூத்தி முப்பது சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட சிங்கப்பூரில் ஒரு சதவீதம் அளவிலான நிலப்பரப்பே விவசாய நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்படுகிறது. முட்டை, கடல் உணவுகள் மற்றும் சில வகை காய்கறிகள் உற்பத்தி செய்யப்படுகின்றன. வீட்டின் மாடி தோட்டங்கள் குறுகிய பரப்பு கொண்ட பண்ணைகளில்தான் விளைச்சல் நடைபெறுகிறது. பெரும்பாலான உணவு வகைகளுக்கு இறக்குமதியையே சார்ந்துள்ளது. மொனாக்கோ நாட்டில் விவசாயத்திற்கு ஏற்ற நிலப்பகுதிகள் இல்லை. அதனால் அங்கு வணிக ரீதியாக விவசாயம் மேற்கொள்ளப்படுவதில்லை. அனைத்து வகை உணவுப் பொருட்களும் இறக்குமதி செய்யப்படுகின்றன. அவற்றில் சில பதப்படுத்தப்பட்டு ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. நாற்பத்தி நாலு ஹெக்டேக்கர் பரப்பளவு கொண்ட வாடிகன் நகரிலும் விவசாயம் நடைபெறுவதில்லை. இரண்டு புள்ளி பதினைந்து மில்லியன் சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்ட சவுதி அரேபியாவில் நிரந்தரமான நதிகள் எதுவுமே இல்லை. ஆனால் வாடிகள் எனப்படும் நீர்வழிந்தோடும் பள்ளத்தாக்குகள் உள்ளன.
வலிமையின் ஓர் புதிய அத்தியாயம். அக்னி ஃபைவ் பிப்டி டி கம்பிகள். அக்னிக்கு நிகர் அக்னிதான்.
அவற்றில் நீர் தேங்கியிருக்கும். சில சமயங்களில் வறண்டு காணப்படும். ஐந்து லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்ட ஏமன் நாட்டிலும் நதிகள் இல்லை. பரந்து விரிந்த பாலைவன பகுதிகள் ஏமனை ஆக்கிரமித்திருக்கின்றன. அதனால் நிரந்தரமான நதி அங்கு இல்லை. பள்ளத்தாக்கு பகுதிகள், ஆற்று படுக்கைகள் தான் உண்டு. மூன்று லட்சத்தி தொள்ளாயிரத்தி ஐநூத்தி ஒரு சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்ட ஓமன் நாட்டிலும் வற்றாத நதிகள் எதுவும் கிடையாது. இருப்பினும் சிறிய எண்ணிக்கையிலான நீர்நிலைகள் காணப்படுகின்றன. ஹல்ஹஜர் மலைகளிலும் அவற்றின் அடிவாரத்திலும் அவற்றை காணலாம். குவைத் நாடு பதினேழாயிரத்தி எட்நூத்தி பதினெட்டு சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டது. இதுவும் நதி இல்லாத மிகப்பெரிய நாடுகளில் ஒன்றாக விளங்குகிறது. அங்கு சில வாடிகள் எனப்படும் நீர்நிலைகள் காணப்படுகின்றன. ஆனால் அவை நீர் மேலாண்மையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தவில்லை. காடுகள் நிறைந்த நிலப்பரப்பு பெரிய அளவில் இல்லாத நாடுகள் ஒன்றாக கிரீன்லாந்து விளங்குகிறது. அங்கு குறுகிய பள்ளத்தாக்கு பகுதியில் செடி கொடிகள், மரங்கள் வளர்வதை இயற்கையான காடாக கருதுகிறார்கள். கத்தாரில் நிலவும் வறண்ட காலநிலை காரணமாக அங்கு இயற்கை தாவர இனங்களின் எண்ணிக்கை மிக குறைந்த அளவிலேயே உள்ளது. அங்கு பெரிய பரப்பளவில் காடுகளோ வனப்பகுதியோ இல்லை. ஓமனில் பெரிய அளவில் வனப்பகுதிகள் இல்லை. அங்கு இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு எடுக்கப்பட்ட கணக்கெடுப்புப்படி மொத்த நிலப்பரப்பில் ஒரு சதவீதத்துக்கும் குறைவாகவே பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் எட்டு சதவீதம் தாவர இனங்கள் உள்ளன. அறுபத்தி ஒரு புள்ளி இரண்டு சதுர கிலோமீட்டர் பரப்பளவுள்ள சான் மரினோவும் அடர்ந்த காடுகள் கொண்ட நிலப்பரப்பு இல்லாத நாடாக விளங்குகிறது. அங்கு குறைந்த அளவிலேயே வனம் சார்ந்த சூழல் நிலவுகிறது.
போத்தி சாமுத்திரிகா பட்டு இல்லாம கல்யாணமா? சாமுத்திரிகா பட்டு இருந்தா தான் கல்யாணம்.
போத்தீஸில் சாமுத்திரிகா பட்டு.